Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதிகன மகிமை உண்டாவதாக. பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய அந்த நாளிலே ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி மார்க் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம்.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள்.
ஆமென். முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள்.
Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வருகை குறித்து இங்கே சொல்லியிருக்கிறார். அவருடைய வருகை குறித்து பிதா ஒருவரே அறிவார், குமாரனும் அறியான் என்று சொல்லி அந்த நாளை குறித்து சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகைக்காக தான் நாம் காத்திருக்கின்றோம். அல்லேலூயா. அவருடைய முதலாம் வருகை பூமியிலே மனிதனாக இந்த பூமியிலே வந்தார். அவர் மரித்து உயிர்த்து பரமேறிட்டார். இரண்டாம் வருகையிலே தன்னுடைய சபையை மறுரூபமாக்கி எடுத்துக்கொள்வதற்காக வருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரமாக வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
அடுத்த வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
ஹல்லேலூயா. அவருடைய இரண்டாம் வருகையிலே கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கர்த்தருக்குள் ஜீவிக்கிறவர்கள், அதாவது கர்த்தருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா. Praise the Lord. அவர் எப்படி வருவாராம்? திருடனை போல வருவாராம். வாசிக்க கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய்.
ஆமென். அல்லேலூயா. இந்த திருடன் என்கிறதான வார்த்தைக்கு இணையான கிரேக்க பதம் என்னவென்று சொன்னால் கிளப்டஸ். லூக்காவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள்.
கள்ளர் கையில் என்றால் இந்த கள்ளர் என்கிற அந்த வார்த்தைக்கு இணையான கிரேக்க பதம் லெஸ்டஸ். இவன் என்ன செய்வான்? கள்ளன் லெஸ்டஸ் என்ன செய்வான்? பகிரங்கமாக வந்து மிரட்டி குற்றுயிரும் கொலையுருமாக்கி பறித்து கொண்டு போவான். ஆனால் கிளெப்டஸ் என்கிற திருடன் யாரும் அறியாத வேளையிலே வருவான். அல்லேலூயா. அவன் வருவது யாருக்கும் தெரியாது. வந்து என்ன செய்வான்? விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்களை திருடி கொண்டு போவான். அல்லேலூயா. பொதுவாக வீட்டுக்கு வெளியில் அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் திருடிட்டு போக மாட்டான். ஆமேன். பிள்ளை பிள்ளைகளை விளையாடுகிற சொப்பு சாமான்லாம் திருடிட்டு போக மாட்டான். ஆமேன். பண்டம் பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டான். அவன் விலை உயர்ந்த பொருட்களை அள்ளி கொண்டு போவான். அப்படித்தான் ஆண்டவர் வருவார். திருடனை போல விலை உயர்ந்த, விலை மதிக்கப்படாத, மதிப்பிட முடியாத, அவருக்காக காத்திருக்கிற ஆத்துமாக்களை, அவருக்காக காத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளை மறுரூபமாக்கி எடுத்து செல்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணுங்க? ஆயத்தமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பத்து கன்னிகைகளை குறித்து நாம் வாசிக்கின்றோம். அதிலே ஐந்து பேர் புத்தி உள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தி உள்ளவர்களுக்கான அடையாளம் என்னன்னாக்க, அவர்கள் தங்கள் தீவெட்டிக்கு வேண்டிய எண்ணெயையும் கொண்டு போனார்களாம். ஏனென்று சொன்னால் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும்படி. ஏன் தொடர்ந்து எரிய வேண்டும்? ரட்சிப்பு எரிகிற தீவெட்டி என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது. நம்முடைய ரட்சிப்பு ஆகிய தீவெட்டி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஆயத்தம். அப்படி ஆயத்தமாக இருக்கிற போது நாம விலை மதிக்க முடியாதவர்கள், மதிப்பிட முடியாத ப்ரிஷியஸ் ஒன்னாக நாம் இருப்போம். நம்மை தேவன் கவர்ந்து செல்வார். அல்லேலூயா. நம்முடைய மணவாளன் நம்மை மறுரூபமாக்கி கவர்ந்து செல்வார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். God bless you all.